வணக்கங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரை வருதானுங்க. ஒரு போ போர் ஒன்று இருக்குதுங்க. அதே போல் இது ஒரு ஃப்ரீ ஈபியும் இருக்குங்க. ஃப்ரீ இபி கிணறு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் ஓட்டமடங்கிற ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் பஞ்சாயத்து மண் ரோடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. சுற்றிலுமே பாருங்கள் தோப்பு. அதே போல் இது வா பிஏபி வாய்க்காலுக்கு ப மெயின் வாய்க்கால் பக்கம் இருக்கனால நல்ல வாட்டர் சோர்ஸும் இருக்குங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.